ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எங்கே கிளம்பியாச்சு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு, அதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கோம். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பச்சை பச்சேர்னு எப்போதுமே அழகா பார்க்க அழகாவே இருக்கும் இந்த ஊர். நம்ம ஊரில் இந்த மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, சாணியை வச்சு வரத்து வரத்து தட்டி அதுக்கப்புறம் தான் அடுப்பு எரிச்சு அந்த மாதிரி தான் இங்கெல்லாம் சமைப்பாங்க. நம்ம ஊரில் இப்போ சிலிண்டரு கேஸு அப்படின்னு பெருசாக வளர்ந்துருச்சு. இங்கே அவ்வளோக்கா அதெல்லாம் கிடையாது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அந்த கேப்பில் கூட என் பையன் அப்பா அப்பான்னு தான் கூப்பிட்டா. என்னதான் நம்ம சோறு ஊட்டி பால் ஊட்டி குண்டி கழுவி வளர்த்தாலும் அவங்களுக்கு இருக்க பாசெல்லாம் அவங்க அப்பா மேலே தான். அப்பான்ற வார்த்தையை கேட்டால் அவங்க ஒரு சிரி சிரிப்பாங்க பாரு, அதில் தான் அவங்க வச்சிருக்க பிள்ளைங்க மேலே வச்சிருக்க பாசம் எவ்வளோன்றதே தெரியும். இங்கெல்லாம் பாருங்களேன், பாதை எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. ஆனால் வீடெல்லாம் பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். பார்க்க கிராமம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் வீடெல்லாம் ரொம்பவே பெருசு பெருசாக இருக்கும். இப்பவுமே இங்கெல்லாம் ரொம்ப வெயில். ஆனால் மே மாதம் ஏப்ரல் மாதம் வெயில்லாம் எவ்வளோ வேகமாக இருக்க போகுதுன்றது தெரியல. ஒரு வழியாக நின்று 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 பக்கத்தில் போயிட்டோம். அங்கே போய் பார்த்தாதான் தெரியுது இந்த டிராக்டர்னால தான் இவ்வளோ ஜாம்புன்னு. பாருங்களேன் எவ்வளோ கல் ஏற்றிக்கிட்டு போகுது. ஒரு வழியாக நாங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்துட்டோம். ஏப்பா வழியை விடுங்கப்பா, நான் இங்கே ஒதுங்கணும்னு என் வீட்டுக்காரர் கையை காமிச்சு வண்டியை சைட் பண்ணுறாரு. ஸ்டாண்டை போட்டு இறக்குனதுமே என் மேல பாசம் இருக்கா இல்லையா, பொண்டாட்டிக்கு முடியல கையை கொடுத்து இறக்கிடுவோன்னு இல்லாம புள்ளைய ஃபர்ஸ்ட் வாங்கி ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பாருங்க. அதுலயே என் நோயெல்லாம் குறைஞ்சு போச்சுங்க. அதுக்கப்புறம் டிராக்டர் நம்ம பார்த்தாச்சு. இந்த அண்ணன் இந்த அண்ணன் கிட்ட தான் நாங்கள் எப்போதுமே வருவோம். ஃபேமிலி டாக்டர் ரொம்ப பாசக்கார அண்ணா, நல்லா பார்ப்பாங்க, ஃபீஸ் வாங்க மாட்டாங்க, மெடிசனுக்கு மட்டும்தான் காசு வாங்கிக்குவாங்க. ஒரு வழியா பிரச்சனையை சொல்லி மாத்திரையும் வாங்கியாச்சு. வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருப்போம். போற வழியில இந்த பூவை பார்த்தேங்க. இந்த பூ வந்துதான் இங்க சிவனுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா இந்த பூ. எனக்கு முன்னாடியெல்லாம் தெரியாது, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் சிவனுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க. சரி இன்னைக்கு ஹோலி அல்லவா, பூஜை பண்ண போறான்னு சொல்லி கொஞ்சம் பூவையும் பறிச்சாச்சு. எங்க வீட்டுக்கார்ட்ட காமிச்சேன், போதுமா பூ பாருங்கன்னு. போதும் போதும் வாங்க போலான்னு வண்டியை எடுத்தாச்சு. நீங்க பாத்தீங்களா எவ்வளவு வெயில் இருக்குன்னு இங்க தமிழ்நாட்டுல இப்ப வெயில் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு வழியா வீட்டுக்கு திரும்பி பக்கத்துல வந்தாச்சு. என் பையனை பாத்தீங்களா, எங்க எவ்வளவு வெயில்லையும் சரி மழையிலையும் சரி என்னை எங்க கூட்டிட்டு போனாலும் நான் ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டே தான் வருவேன், என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் என்னென்ன இங்கே எப்படி இருக்கு, எப்படி சமையல்லாம் எப்படி, எந்த மாதிரி பேசுறாங்க எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்காண்டி எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன்.